வணக்கம். அன்பே மொழி. இந்த பிரபஞ்சமானது மிக பரந்து விரிந்த மிகப்பெரிய பரப்பு. அந்த மிகப்பெரிய பரந்த வெளியில் நம்முடைய பூமியானது ஒரு சிறிய மிகச்சிறிய கடுகின் அளவை போன்றது. பல்லாயிரக்கணக்கான கோடிக்கணக்கான கோள்களில் இந்த நீலக்கோளானது மிகச்சிறிய கடுகை போன்றது. அந்த கடுகில் நான்கில் ஒரு பங்கு தான் நிலம். அதில் பாலைவனம், உறைபனி, காடுகள், ஆறுகள், மலைகள், மக்கள் வாழ தகுதியற்ற பல இடங்கள் இருக்கின்றன. அது போக மீதமுள்ள இடங்களில்தான் மனிதர்களும் பிற உயிரினங்களும் வசித்து வருகின்றன. இந்த மிகச்சிறிய அழகான மனித வாழ்வு, மனித மனம் முறையாக பயிற்சி செய்தால், அந்த மனத்தை பயிற்சி செய்கின்ற போது இந்த பிரபஞ்சத்தை விடவும் சக்தி வாய்ந்ததாக அந்த மனம் மாறுகின்றது. எங்கும் பறந்து கிடக்கின்ற இந்த புவி வெளியில் மலர்கள் மலர்ந்திருக்கின்றன. பல்வேறு உயிரினங்களின் சுவாசங்களும் வாசனைகளும் கலந்திருக்கின்றன. இதில் எவ்விடத்திலும் யாருக்கும் ஞானத்தை பெறக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் இந்த பூமி திறந்தே தான் வைத்திருக்கின்றது. அந்த ஞானத்தை அறிந்து கொள்வதற்கான பயிற்சிகள் தான் முறையான தியானம், தெளிவான சிந்தனை, தெளிவான எண்ணங்கள். இந்த பூமியில் அனைவருக்கும் பயன்படக்கூடிய சமதர்ம சிந்தனைகள். இந்த பூமி எல்லோருக்குமானது. எல்லோரும் ஞானமுடைய ஞானம் அடைய இந்த புவி திறந்தே இருக்கின்றது என்ற உயர்ந்த சிந்தனைகளை உள்ளடக்கிய அந்த எண்ணங்கள் இந்த சிறிய அழகான மனதிலிருந்து புறப்பட்டு பிரபஞ்ச வெளியெங்கும் பறந்து எல்லோரும் மகிழ்ச்சியாகவும், எல்லோரும் அன்பாகவும், எல்லோரும் உங்களுடன் இணைந்தும் வரக்கூடிய அதி உன்னதமான சக்தியை இந்த தியானம் வழங்கக்கூடியது. ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய அளவில் குறைந்த நிமிடங்களில் இந்த ஞானத்தை, இந்த தியானத்தை முறையாக பயிற்சி செய்து உயர்ந்த எண்ணங்களை, உயர்ந்த சக்தியினை மனிதர்கள் அடைய வேண்டும். எல்லோருக்கும் அது இயல்பான ஒன்று, சாத்தியமான ஒன்று, எல்லோரும் செய்ய முடிந்த ஒன்று. அதை செய்யாமல் இருப்பதுதான் நம்மிடமுள்ள பிழை. நன்றி.